உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நர்ஜிஷாம் ஷாவை செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்பது வருஷமா கஷ்டப்பட்டு shafi zone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை டெவலப் பண்ணி பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கும் போது இனிமேல் நீ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்க ஒரு கார்பரேட் கம்பெனி. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒட்டு மொத்தமா எல்லா காசையும் ஒரே நொடியில இழந்து அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது shafi zone Shafi அவர்கள் எடுத்த முடிவை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல கடைசி நிமிடத்துல பிக் பாஸ் ஆரி அவர்கள் கை கொடுத்திருக்காங்க, காப்பாத்திருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் இந்த வீடியோல டீடைல் தான் வந்து பார்க்க போறோம். பிக் பாஸ் ரிவ்யூ பார்க்குற நிறைய பேர் வந்து shafi zone Shafi அவர்களுடைய ஜேர்னி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே யூடியூப்ல ஒரு ஐயாயிரம் சம்பாதிக்கணும் பத்தாயிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா வந்து கனெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல, ஆனா இன்னொரு பிசினஸோ இன்னொரு வேலைக்கோ போகணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த வீடியோ கண்டிப்பா வந்து கனெக்ட் ஆகும். பிக் பாஸ் ஃபாலோவர்ஸா இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கனெக்ட் ஆகும். சரிங்களா? சஃபி அப்படின்றவர் வந்து மதுரையில தான் வந்து பிறக்கிறாரு. அவங்க அம்மா அப்பா அப்புறம் ரெண்டு சிஸ்டர்ஸ். ஸோ அப்படியே ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் மதுரையில தான் இருக்காரு. லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. அவங்க அப்பா வந்து ஒரு கம்பெனியில சூப்பர்வைசரா வந்து இருக்காங்க. அப்படி சூப்பர்வைசரா இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கம்பெனியில நம்ம விஆர்எஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா அரௌண்ட் நைன்டிஸ் எண்டு அந்த டைம்ல ஒரு பத்து லட்ச ரூபாய் கிட்ட கிடைக்கும். அந்த பத்து லட்ச ரூபாய் கிடைச்சது அப்படின்னா காயல்பட்டினத்துல ஒரு வீடு கட்டிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த காஸ்டியூம் சம்பந்தப்பட்ட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பிசினஸ்க்கு பிசினஸும் ஆச்சு, வீடும் ஆச்சு, அப்படி ஃபேமிலி அடுத்த கட்டம் கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயல்பட்டினத்துல சஃபி அவர்களுடைய அம்மா ஊர்ல ஒரு வீடு கட்டுறாங்க. கட்டினது மட்டும் இல்லாம துணி சம்பந்தப்பட்ட ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. துணி சம்பந்தப்பட்ட அந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணி லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது சஃபி அவர்கள் அரௌண்ட் ஒரு காலேஜ் படிக்கிற டைம் வருது. அந்த டைம்ல மிகப்பெரிய லாஸ், என்ன பண்றதுன்னு தெரியல, அடுத்த கட்டம் எப்படி போறதுன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வேற வழியே இல்லை. சஃபி அவர்கள் தான் அடுத்து வந்து குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல். அப்படி இருக்கும்போது மதுரை அமெரிக்கன் காலேஜ்ல வந்து படிக்கிறாங்க. அப்படி அமெரிக்கன் காலேஜ்ல படிக்கும் போது பிசிக்ஸ் எடுத்து படிக்கிறாங்க. ஏன்னா பிசிக்ஸ் தான் இருக்கிறதுலே கம்மியான செலவு. ஸோ இப்படி பிசிக்ஸ் படிச்சுட்டு இருக்கும் போது அடுத்த கட்டமா வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற இக்கட்டான சூழல். சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்றது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்க அக்காக்கள் ரெண்டு பேருடைய திருமணத்தை ஆசை ஆசையாய் அந்த பார்த்து வாங்கின அந்த வீடை வந்து விற்கிறாங்க. அந்த வீடை வித்து திருமணம் பண்றாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் கடனும் இருக்கு. அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பும் சஃபி அவர்களுக்கு வருது. அப்ப ரெண்டாயிரத்தி பத்துல நிறைய பேர் வந்து இப்ப மதுரையில இருப்பீங்க, இல்ல திருநெல்வேலியில இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது சென்னைக்கு வருவீங்க, எப்படியாவது வந்து ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்துல சென்னை வர்றாரு சஃபி. ரெண்டாயிரத்தி பத்துல சென்னை டிசிஎஸ்ல ஒரு டெக்னிக்கல் டீம்ல வந்து ஒர்க் பண்றாங்க. இப்படி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும் போது அங்க ஜாலியா பேசுவாரு, கலாய்ப்பாரு, மைக் கிடைச்சா வந்து ஒரு சில இடங்கள்ல பேசுவாரு. அப்படிங்கும் போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்றாங்க, நீ விஜே ஆயிரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க அம்மாட்ட கேட்கும்போது அவங்க அம்மாவும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணும்போது சன் மியூசிக்ல ட்ரை பண்றாரு, ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் இந்த இசையருவி, சிரிப்பொலி, இப்படி பல சேனல்களில் வந்து விஜே ஆகணும்னு ட்ரை பண்றாரு. அவர் சொல்லும் போதே சொல்றாரு, விஜே சித்து அவர்கள் மாதிரி நானும் போகாத சேனல்ல எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் சின்ன சின்ன வே வேலை சின்ன சின்ன இடங்கள்ல எம்கே டிவி, வேல் டிவி, அப்புறம் தீரன் டிவி, இப்படி சின்ன சின்ன டிவிலெல்லாம் எல்லாத்துலேயும் போய் கிடைக்கிற வேலை ஒரு இரநூறுவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவா. ஏன் அப்படின்னா வேலை பார்க்கறது அப்படின்றது ஓகே, இந்த சனி ஞாயிறுல ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் கிடைச்சது அப்படின்னா அதை வந்து இன்னும் கடன் அடைக்கிறதுக்கு பயன்படும், வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லா வேலைகளும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. திருமணமும் நடக்குது. அந்த டைம்ல யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசாயிட்டு இருக்கு. அரௌண்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து யூடியூப் சேனல்ல அங்கங்க ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன நெட்வொர்க் சேனல்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது இந்த ஃபைனலி டீம் பரத் அவர்களோட சேர்ந்து ஒரு சில விஷயங்களும் பண்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்படி ஜாலியாக நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபைனல் டீம் வந்து பிக்கப் ஆகுது. அவங்க போடுற வீடியோலாம் வியூஸ் போகுது, நல்லா ஃபன்னாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது சஃபி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மச்சான் நீ வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமா வேணா வா, ஃபுல் டைமா வந்தேன்னா இங்கே நிறையா வந்து பண்ணலாம், ஆனால் நீ பார்ட் டைமா இருக்கும்போது எப்படி பண்ண முடியும், சனி ஞாயிறு மட்டும் தான் வர்ற அப்படின்னு சொல்லும் போது வேற வழி இல்லை. ஏன்னா வேலை பார்த்தே ஆகணும், கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படிங்கும் போது அந்த வேலையை விட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்க கனவு எதுவா இருந்தாலும் அந்த கனவுல பாதியாவது அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வேலையை விடணும். அதே முடிவை தான் சஃபி அவர்களும் எடுக்கிறாரு, வேலையை விடாமலே. ஆனால் ஃபைனலி டீம் வந்து நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்காங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் ரெகுலராக இருந்தால் மட்டும்தான் அவங்களோட டிராவல் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது தனியாக டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் போடுறாரு, ரீல்ஸ் பண்றாரு, ட்ரால் பண்றாரு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே போறாரு. பத்து வியூஸ், இருபது வியூஸ் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ஸ்கெட்ச் வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சனி ஞாயிறில் ஏகப்பட்ட ஸ்கெட்ச் வீடியோஸ் பண்றாங்க. நூறு வீடியோ, நூறு வியூஸ், இரநூறு வியூஸ், ஐநூறு வியூஸ் இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கும். இப்படி லைஃப் வந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருச்சு. இந்த கம்பெனிஸ்லையும் கார்பரேட் கம்பெனிலையும் டிசிஎஸ்லேருந்து மாறி மாறி வேற வேற கம்பெனிஸ் வந்து போயாச்சு. ஸோ பத்து வருஷம் போயிருக்கும் போது இவருக்கும் நல்ல ரேட்டிங், நல்ல வேலை. அப்படி போயிட்டு இருக்கும்போது எப்பெல்லாம் சனி ஞாயிறு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வீடியோ பண்ணுவார். அப்படி வீடியோ பண்றத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, கூட ஒர்க் பண்றவங்களாம் பார்ப்பாங்க. சூப்பர் மச்சான், செம்ம மச்சான் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது பிக் பாஸ் ஆரி சீசன் வந்து வருது. அந்த பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல அவர் ஆரி அவர்களை வச்சு ஒரு குறும்படம் வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அந்த டைம்ல ஒரு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட தான் இருந்தாங்க. அந்த டைம்ல அவர் போட்ட வீடியோ ஒரு மணி நேரத்துல ரெண்டு லட்சம் வியூஸ் மேல போகுது. அஞ்சு மணி நேரத்துல பத்து லட்சம் வியூஸ் மேல போகுது. கிளிக் ஆகுது. கமெண்ட்ஸ்ல வந்து சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த சீசன்ல ஆரி வந்து செம்ம ஹிட்டு. எதேதோ வீடியோ போட்டு பார்த்து ஒர்க் அவுட்டே ஆகல. பிக் பாஸ் ஆரி தான் வந்து கடைசியா கை கொடுக்குறாரு. அந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகுது. ஹிட் ஆனதுக்கு அப்புறம் அதே கம்பெனியில ஒரு சிலர் ஹாப்பியா பாராட்டினாங்க, மச்சான் சூப்பர் மச்சான், வேற லெவல் மச்சான்னு. ஆனா ஒரு சிலருக்கு வந்து நண்பர்கள் வடிவத்துல ஒரு சில துரோகிகள் இருப்பாங்கல்ல, அந்த நண்பர்கள் வடிவத்துல இருந்த துரோகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம கம்பெனியில நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. எப்படி இவன் மட்டும் யூடியூப் பண்ணலாம், வியூஸ் வருது, இந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டே பண்றான் அப்படின்னு சொல்லும் போது ஒரு சிலர் வந்து இப்படி சஃபி அவர்களை போட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. போட்டு கொடுக்கும்போது அந்த கார்பரேட் கம்பெனியில டிஸ்கஸ் பண்றாங்க. என்ன சஃபி நீங்க யூடியூப்லாம் பண்றீங்க? சார் நான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் சார், உங்க எல்லாருக்குமே தெரியும். என் வேலையில ஏதாவது குறை வச்சேனா நான் பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கேன். இல்ல கொரோனா டைம் நீங்க வீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி வந்து பண்றீங்கன்னா, சார் நான் சனி ஞாயிறு மட்டும் தான் சார் பண்றேன், நைட் டைம் மட்டும் தான் பண்றேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே, இப்போ வியூஸ் வந்துருச்சு ரீச் ஆயிருச்சுன்னா மட்டும் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும் போது அப்பா மிரட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்று நீங்க யூடியூப் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இந்த கார்பரேட் கம்பெனியில வேலை பாருங்க. பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணீங்கன்னா, வீடியோ பண்ணீங்கன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஒரு ஒன்பது வருஷத்துக்கு மேல கஷ்டப்பட்டு ஒரு சேனலை உருவாக்கி இருக்கோம். இன்னைக்கு தான் வந்து ஒரு பெரிய வியூஸை பார்க்குறோம். அதுக்கு சந்தோஷப்படுறதா இல்லை கவலைப்படுறதா அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க. அவங்க அம்மா சப்போர்ட்டிவா இருக்காங்க, அவங்க ஒய்ஃபும் சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் சொல்ற விஷயம் என்னன்னா, நீ இப்படிதான் வந்து டிக்டாக் பண்ண, அந்த டிக்டாக்கும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அப்பாவும் இப்படிதான் ஒரு ஒரு நல்ல கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கும் போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு வந்தாங்க. அப்ப நம்ம எல்லாரும் சப்போர்ட்டிவா தான் இருந்தோம், அது மிஸ் ஆச்சு. உனக்கு வேற இப்ப ரெண்டு குழந்தைகள், ஏன்னா பிக் பாஸ் அந்த ஆரி அவர்களுடைய சீசன் வரும்போது தான் இன்னொரு ரெண்டாவது குழந்தையும் வந்து பிறந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது செட் ஆகுமா, இந்த யூடியூப்பை நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லும் போது, நான் ஒரு ஆறு மாசம் பாக்குறேன், இந்த யூடியூப் பண்றேன், இது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா இதுலயே வந்து நான் டிராவல் பண்றேன், அப்படி இல்லை அப்படின்னா நான் மறுபடியும் வேலைக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபையும் அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணி தொடர்ச்சியா வந்து இந்த ஆறு மாசம் வந்து ஒர்க் பண்றாரு. இந்த யூடியூப்ல ஒர்க் பண்றது மட்டும் இல்லாம, ஏன்னா யூடியூப் அப்படின்றதுமே எப்ப எல்லாருக்கும் கிளிக் ஆகுமான்னு தெரியாது, எப்போ ஒர்க் அவுட் ஆகும் எப்போ ஒர்க் அவுட் ஆகாதுன்னு வந்து தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்கல் வேலையை பார்ட் டைமா ஆக்கிட்டு வேற ஒரு கம்பெனில பார்ட் டைமா அந்த டெக்னிக்கல் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இந்த பக்கம் யூடியூப் வேலையை முழு நேரமா பண்ணாரு. இது வரைக்கும் பண்ணதை ரிவர்ஸ்ல பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி ரிவர்ஸ்ல பண்ண ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் டே நைட்டா ஒர்க் பண்ணி இந்த ட்ராலு, இந்த ஃபன்னு, இந்த சீரியல் சீரியல் ட்ராலு, இப்படி பல விஷயங்களை எடுத்து பண்ணி ஒன்றரை வருஷத்துல shafi zone அப்படின்ற ஒரு சேனலை பிக்கப் பண்ணி இன்னைக்கு பிக் பாஸ் ரிவ்யூல வந்து முக்கியமா ரிவ்யூ பண்ற நபர்கள்ல இவரும் ஒரு நபரா இருக்காரு. இன்பிட்வீன்ல கயல் அப்படின்ற ஒரு சீரியல்ல வந்து பிச்சைக்காரன் சீன் ஒன்று வரும். அந்த பிச்சைக்காரன் சீனை வந்து கலாய்ச்சி வந்து பண்ணியிருப்பாரு. அதை வந்து அந்த சீரியலினுடைய ஹீரோ சஞ்சீவ் அவர்களே வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க, ஸ்டோரியில போட்டிருப்பாங்க. அதுவும் அந்த டைம்ல வந்து வைரல் ஆச்சு. ஸோ பிச்சைக்காரன் என்னை பணக்காரன் ஆக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சேனல்லே வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ பயங்கரமா ரீச் ஆச்சு அந்த ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வேலையும் டிஸ்டர்ப் ஆகாம இன்னொரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதற்காக போராடி, ஏன்னா ஒரு ஒன்பது வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தான் அந்த வெற்றியே வந்து கிடைச்சது. ஆரி அவர்கள் மூலியமா அவருடைய வாழ்க்கை தலைகீழா மாறிச்சு. சஃபி அவர்கள் மட்டும் இல்லைங்க, கேரளால சரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங்ஸ்டர், அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா சுகியில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. சுகியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்றது அவருடைய கனவு. வீட்டுக்காகவும் பண தேவைக்காகவும் சுகியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்படி சுகியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டல் போறாரு அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் ஆர்டர் வர்றதுக்கு. வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது தான் எழுதக்கூடிய அந்த கவர்மெண்ட் எக்ஸாமினுடைய புக் எடுத்து படிப்பாரு. கேரளால இப்படி ஒரு மூன்று வருடத்துக்கு மேல எங்கெல்லாம் சுகியில அவருக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் படிச்சாரு, வீட்டுக்கு வந்து படிச்சாரு. இப்படி படித்து இன்னைக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டரா மாறி இருக்காரு. ரோட்ல போகும்போது சுகில இருந்து போகும்போது ஒரு சில நேரம் போலீஸ் பிடிப்பாங்க இல்லையா, அப்படி ரோட்ல பிடித்த போலீஸ்க்கு முன்னாடி இன்னைக்கு கம்பீரமா போலீஸா மாறி அப்படி கெத்தா நடந்து போறாரு. ஸோ சுகில ஒர்க் பண்ணிட்டும் உங்களால போலீஸ் இன்ஸ்பெக்டரா மாற முடியும் அப்படின்றதுக்கு சாரோன் அவர்கள் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. கேரளால ஒரு வைரலான ஒரு பையன் இவர். இது இன்னைக்கு நேற்று மட்டும் கிடையாது. நைக் நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நைக் நிறுவனத்தினுடைய கோ ஃபவுண்டர் வந்து அக்கௌண்டண்டா தான் இருந்தாரு. அவருக்கு accounts, pen, number, pencil, eraser அப்படி பார்த்து பார்த்து கடுப்பாச்சு. அப்ப அது அந்த தொழிலை டக்குன்னு விட முடியாது, அந்த வேலையை டக்குன்னு விட முடியாது. அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அக்கௌண்ட் தொழில இருக்கும் போதே அவருக்கு ரன்னிங் பிடிக்கும் அப்படின்றதுனால ரன்னிங் போறவங்களுக்குலாம் அங்க பக்கத்துல ரன்னிங் மீட் நடக்கும், அங்க போய் ஷூ வித்துட்டு இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஷூ வித்து அதுல டெவலப் பண்ணி அதுல வந்த காசை வச்சு அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் வேலையை விட்டுட்டு நைக் அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து உருவாக்குனாரு. அப்ப நைக் அப்படின்ற ஒரு பிராண்ட் உருவாக்குன நபரே ஒரு அக்கௌண்டன்ட் தான். இன்னைக்கு இந்தியாவுல மிகப்பெரிய ரைட்டரா இருக்கிறவர் வந்து சேத்தன் பகத். அவர் வந்து பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. பேங்க்ல ஒரு பதினோரு வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பேங்க்ல இருக்கும்போது எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் எழுத ஆரம்பிச்சாரு. எழுத ஆரம்பிச்சு நாவலா வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் அவர் ரிலீஸ் பண்ண நாவல்லாம் இந்தியாவில மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ். ஃபேமஸ் ஆனது மட்டும் இல்லாம த்ரீ இடியட்ஸ்னு ஒரு படம் இருக்கும், நண்பன் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த படத்தினுடைய ஸ்டோரி சேத்தன் பகத்தினுடைய ஸ்டோரி தான். அப்ப அவர் பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் வந்து மிகப்பெரிய நாவலாசிரியரா மாறினார். அப்ப நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்கள் கனவு துறைக்கு போறதுக்கு உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் தேடலும் இருந்தால் கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். ஆனா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, உங்க வேலையை விட்டுட்டு உங்க கனவை நோக்கி ஓடாதீங்க. நீங்க ஒரு வேளை மிடில் கிளாஸா லோயர் மிடில் கிளாஸா இருந்தீங்கன்னா உங்க வேலையிலே இருந்துட்டு உங்களுடைய கனவுக்கு சின்ன சின்ன அடி எடுத்து வைங்க. ஏன் வந்து வேலையை விட்டுட்டு கனவு நோக்கி போகாதீங்க அப்படின்னு சொல்றேன்னா, மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய நமக்கு நம்ம ஹெலிகாப்டர்லேயே போனாலும் பாராஷூட் மிக மிக முக்கியம். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த கடைசியா சொன்ன விஷயங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ் மூலியமா தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாத்தும். நம்ம வீடியோ மட்டும் இல்லாம நீங்களும் ஒரு துறையில இருந்தீங்க அப்படின்னா அந்த துறையில இருந்துகிட்டே எப்படி உங்களுடைய கனவு துறைக்கு போனீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ் மூலியமா தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸும் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாத்தட்டும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.